கண்ணியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, லகத் ஊதிது ஃபில்லாஹி மா லம் யூத அஹத். அல்லாஹ்வுடைய விஷயத்துல நான் நோவிக்கப்பட்டதை போல, எனக்கு கொடுக்கப்பட்டதை போல நோவினை யாருக்கும் கொடுக்கப்பட இல்லைன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அந்த நபி இல்லைண்டா எங்களுக்கு அல்லாஹ் யாருன்னு தெரியாது, மார்க்கம் என்றா என்னன்னு தெரியாது, ஆகிரம் என்றா என்னன்னு தெரியாது, சொர்க்கம் என்றா என்னன்னு தெரியாது, நரகம் என்றா என்னன்னு தெரியாது, எப்படி வாழணும் என்று தெரியாது, எப்படி திருமணம் செய்யணும் என்று தெரியாது, எப்படி தொழில் வியாபாரம் செய்யணும் என்று தெரியாது, எதுவுமே தெரியாது அந்த கண்ணியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லைண்டா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கண்ணியமான நபிய எங்களுக்கு அனுப்பி எங்களுக்கு அல்லாஹ் பரிசுத்தமான ஒரு தீன மார்க்கத்தை அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்தான். மேலான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே அந்த நபிய விளங்குவது, அந்த நபியுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாங்க கட்டாயம் விளங்கணும். எதை விளங்கினாலும் விளங்காட்டியும் பரவாயில்ல, எவந்த வாழ்க்கை வரலாறு விளங்கினாலும் விளங்காட்டியும் பரவாயில்லை, கண்ணியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறுகளை கட்டாயம் விளங்கணும். அந்த நபியுடைய புத்திமதிகளை கட்டாயம் நாங்க விளங்கி ஆகணும். எங்களோட பிள்ளைகளுக்கும் அதை கற்றுக் கொடுக்கணும். மேலான சகோதரர்களே, ஒவ்வொரு தாய் தகப்பனுடைய பொறுப்பு கண்ணியமான நபிய பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்துறது, நபியுடைய வாழ்க்கை வரலாறுகள் எடுத்து சொல்றது, நபியுடைய மஹப்பத்தை, நபியுடைய அன்பை இந்த பிள்ளைகளோட உள்ளத்துல புகுத்துவது ஒவ்வொரு பெற்றோருடைய, ஒவ்வொரு தாய் தந்தையருடைய, பேரண்ட்ஸுடைய கட்டாய கடமை.